இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களோ சரி, தலை சுத்தல் கிடினஸோ இல்லை நாசியா வாமிட்டிங் சென்சேஷனோ இருக்கிறவங்க, அந்த அது வந்து ஒரு தனியான நோயின்னு நினச்சிக்க வேணாம். அது சர்வைக்கல்ல வந்த இஷ்யூஸ்னால வந்தது. சர்வைக்கல்ல எம்ஆர்ஐயில் கூட கண்டுபிடிக்க முடியாது சர்வைக்கோஜெனிக் பெயின். அது என்னன்னா நம்மளோட stress, depression, anxiety, tension, angry, அப்புறம் கம்பேரிசன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது மாதிரி நெகட்டிவாக யோசிக்கிற நிறைய விஷயம், மன அழுத்தம், சோகம், படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, கம்பேர் பண்ணிக்கிறது நம்மளை, இது மாதிரி ஒரு நம்மளை கம்மியாக மதிப்பிடுறது, இந்த மாதிரி எண்ணங்கள் ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டு வந்து பாதித்து அந்த மாதிரி வெர்டிகோ அதையோ இல்லை இம்பேலன்ஸையோ இல்லை தலை சுற்றுறதையோ, பத்து செகண்ட் சுற்றும் அப்புறம் நின்றும், அதுக்கப்புறம் ஒரு பக்க தலைவலியோ, இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸில் வலியோ, கைவிரல் மரமரப்போ, கரண்ட் ஊற மாதிரியோ, இல்லை செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலியோ, ஸ்டர்னம் ரிப்ஸு சைடில் ரிப்ஸில் வலியோ, இல்லை மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, இப்போ இது லெஃப்டில் வலிச்சோன்னே அந்த பயத்தினாலேயே பால்பிட்டேஷன் வந்துடுறது, இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் ஆகி அப்புறம் பிபிவே ரைஸ் பண்ணி விட்ருவோம், மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பாசிட்டிவாக இருந்தால் தான் எல்லா ஆர்கன்ஸும் கரெக்டாக வேலை செய்யும். நீங்கள் சோகத்தில் பயத்தில் இருக்கிறப்போ எல்லாமே நம்மளுக்கு எதிராக செயல்படும். சரிங்களா? ஸோ என்னென்னா இதிலிருந்து பெர்மனண்ட்டாக க்யூர் ஆக முடியும். ஜஸ்ட்டு த்ரூ எக்ஸசைஸ் தான். நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்லை. எக்ஸசைஸ்னால் நீங்கள் ஏதோ நீங்களாக போய் செய்கிற எக்ஸசைஸோ, வாக்கிங் போகிறதோ, ஜாகிங்கோ, இல்லை வெயிட் வச்சு செய்கிறதோ கிடையாது. இல்லை யோகா செய்கிறதோ, இல்லை ஃபிட்னஸ் சென்டருக்கு போய் செய்கிறதோ கிடையாது. அது வந்து குட் ஃபார் ஹெல்த், அது நல்லது தான். ஆனால் இந்த நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டாக அமையாது. ஏன்னா இந்த நோய்க்கு வெயிட் வச்சு செஞ்சால் ஆப்போசிட். இப்போ சயாட்டிக்கா இருந்து நீங்கள் வாக்கிங் போனால் ஆப்போசிட், ஆப்போசிட்னா கான்ட்ராஇண்டிகேஷன், அது வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். அதனால் இதுக்கு குனிஞ்சு எதுவும் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, இல்லை ரைட்டில் திரும்புறீங்க, லெஃப்டில் திரும்புறீங்கன்னா கெட்டது தான். யோகாவில் போய் ஏதோ ஒன்று பண்ணிடுறீங்கன்னா இதுக்குன்னு ரொம்ப பாதுகாப்பாக எக்ஸசைஸ் இருக்குது. கழுத்தை கழுத்தை திருப்பியே ஸ்ட்ரென்த் பண்ணக்கூடாது. ஷோல்டரை வச்சு கழுத்தை ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் எல்லாம் வந்து ஸ்ட்ரென்த் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக் மசில்ஸை இந்த sternocleidomastoid trapezius, so cervical muscles, brachial plexus muscles, deltoid, biceps, triceps, brachioradialis எல்லா மசில்ஸையும், இல்லை பிக்டோரல்ஸ், அப்புறம் பின்னாடி இருக்கிற முதுகில் சப்ஸ்கேப்புலாரிஸ் எல்லா மசில்ஸையும் ஸ்ட்ரென்த் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் பண்ணிட்டா பெர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிடுவீங்க. இப்போ ஸ்ட்ரென்த்துக்கான சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் இந்த மாதிரி. ஆனால் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம், பத்து நாளைக்கு பத்து மணி நேரம் ஆன்லைனில் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ண முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நாங்கள் சொல்லித்தரோம். நானே காலையில் ஆறுலேருந்து நைட் பத்து வரைக்கும் ஆன்லைனில் சொல்லி கொடுப்பேன்.
அதுக்கு மேலே ஸ்டாஃப் சொல்லி வைப்பாங்க. முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. இருபத்தஞ்சி ஃபீமேல், அஞ்சு மேல். வந்தீங்கன்னா ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் டெய்லி பத்து நாளைக்கு. அந்த எக்ஸசைஸில் க்யூர் ஆகிடுவீங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை மூணு செட் செய்யலாம். இது தவிர என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, இதெல்லாம் செய்யலாம். ஓகேங்களா? இது மூணு செட்டு இருபத்தோரு தடவை செய்யலாம். அது தவிர ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ், இப்படி இந்த கை பாம் இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு ரொம்பலாம் அமுத்தக்கூடாது, மைல்டாக ப்ரெஷர் கொடுக்கணும். நேராக தான் இருக்கணும், கண்ணாடி பார்த்து செய்யணும், கண்ணை மூடிக்கலாம். One two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. Again two two, again three, one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு தடவை மூணு செட் செய்யலாம். இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. நான் இங்கே இருக்கிற குறுகிய நேரத்தில் இவ்வளோ தான் சொல்ல முடியும். இது வந்து நான் டோட்டலாக க்யூர் ஆயின்னு கிளைம் பண்ணல, கொஞ்சம் சிம்டம்ஸை குறைக்கும். இதை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு எங்களை நம்பி நீங்கள் அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி க்யூர் ஆகிக்கலாம் பெர்மனண்ட்டாக. இதே எக்ஸசைஸாக ஆறு மாதம் அந்த பத்து நாள் கிளாஸ் முடிஞ்சு நீங்களாக வீட்டில் பண்ணிங்கன்னா ரிவர்சல் ஆகிக்கலாம். ரிவர்சல்ங்கிறது பெரிய மேட்ரு, அந்த நோயே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் பாட்டில் எந்த வேலை மூட்டை தூக்குனா கூட வலிக்காது. ஸோ இதுக்கு நிறைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் இருக்குது. மொதல் விஷயம், பாசிட்டிவாக இருங்க, அன்பாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கான பிளான் போட்டு என்றைக்குமே உங்களை டவுன் ஆக விடாதீங்க. ஐயோ பெரிய எய்மாக வச்சுக்கோங்க, அப்போ தான் ஹாப்பியாக இருக்கும். மக்களுக்கு சேவை செய்யலான்னு முடிவுக்கு வாங்க. மக்கள் மேலேயும் விலங்குகள் மேலேயும் தாவரம் மேலேயும் அன்பு செலுத்துங்க. எல்லா மொழி, மதம், இனம் வேறுபாடு இல்லாமல் நடந்து அன்பாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.